குதிரை கஜேந்திரன் என்று அறியப்பட்ட ஒட்டுண்ணி குதிரை கஜேந்திரன் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி தொடர்பாக, எங்களுடைய செயலாளர் நாயகன் தொடர்பாக சேரடித்து இருக்கின்றது. மக்களுக்கு இல்லாத பொல்லாத பொய்களை சொல்லி இருக்கிறது. இது மக்களுக்கு தெரியும் யார் இவர் என்று. ஒட்டுண்ணி குதிரை கஜேந்திரன் என்பவர் யார் என்று மக்களுக்கு தெரியும். எங்களுடைய மக்கள் என்று எதிர்ந்து கொண்டு வருகின்ற இத்தனை அவலங்களுக்கும் ஒத்துரியவர், ஒட்டுண்ணியாயிருந்து செயற்பட்டவர் என்பது மக்கள் அறிவார்கள். வன்னியை நோக்கி இறுதி யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. பெருமெடுப்பிலே படைகள் நெருங்கி வருகின்ற சூழலிலே நாடாளுமன்றத்திலே நாற்பதாயிரம் சவப்பெட்டிகளை தயாரியுங்கள் என்று தென்னிலங்கை இனவாதிகளை உசுப்பேத்தி யுத்தத்தினை ஆதரவை அங்கே தென்னிலங்கையிலே வலுப்படுத்த செய்துவிட்டு வலுப்படுத்திவிட்டு புலம்பெயர் தேசத்திற்கு தப்பியோடியவர் தான் இவர். இவர் அவ்வாறு தப்பியோடப் போகின்றார் என்று அறிந்ததும் நாடாளுமன்றத்தினால் இவருக்கு வழங்கப்பட்ட சொகுசு வாகனத்தை கொண்டு வந்து தந்துவிட்டு போகுமாறு புலிகளுடைய அப்போதைய வாகனங்களுக்கு போக்குவரத்துக்கு பொறுப்பாக இருந்த குட்டி என்பவரால் தகவல் அனுப்பப்படுகிறது. அதற்கு இவர் அனுப்பிய பதில் தகவல் என்ன? அது நாடாளுமன்ற வாகனம், அதை கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் முப்பத்தைந்து லட்சம் கட்ட வேண்டும், அதை அனுப்புங்கள், கொண்டு வந்து தந்துவிட்டு போகிறேன் என்று வன்னியிலிருந்து முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் வாகனம் இங்கே வரவில்லை. அந்த முப்பத்தைந்து லட்சத்தையும் எடுத்துக்கொண்டு அந்த வாகனத்தையும் விற்று காசை பெற்றுக்கொண்டு ஐரோப்பிய நாடுகளிலே புகலிடங்கோடு தேடிச் சென்றவர் தான் இவர். சென்றது மாத்திரமல்ல, எங்களுடைய மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். வன்னியிலே யுத்தம் சூடு பிடிக்கிறது, மக்கள் அவலங்களுக்குள் துவண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இரண்டு தரப்புக்கும் இடையே இடிபாடுகளுக்குள் இரண்டு தரப்புகளுக்கும் இடையிலான யுத்தத்திலே சிக்குண்டு செத்து மடிந்து கொண்டிருக்கிறார்கள், போக வழியின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர் அங்கே சென்றவர். தேசிய தலைமையினால், தங்களுடைய தேசிய தலைமையினால் ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதாம் புலம்பெயர் நாடுகளிலே ஆற்றுவதற்கு என்று சொல்லி அங்கே சென்றவர் என்ன செய்தார்? இங்கே மக்கள் செத்துக் கொண்டிருக்கின்ற போது அங்கே திருமணம் முடித்து தேன்நிலவு கொண்டாடி கொண்டிருந்தார். இங்கே மக்கள் சாகிறார்கள், அங்கே தேன்நிலவு கொண்டாடி கொண்டிருந்ததுதான் இவர் தமிழ் தேசியத்திற்கும் மக்களுடைய விடுதலை போராட்டத்திற்கும் ஆற்றிய அதி உச்சபட்ச தியாகம். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.